அதிமுக தொண்டர்களை நம்ப வைக்கிறாங்க. தீபா அணி, தீபாலாம் யாருங்க, ஒரு தனிநபர், அவ்வளோதான். அவர்கிட்ட என்ன அணி இருக்குது, என்ன கூட ஒரு 4 பேர் இருக்கலாம், அவ்வளோதான். ஓபிஎஸ் அவரே வந்து அவரே சரண்டர் அடைஞ்சிட்டாரு என்ன அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. டிடிவி தினகரன் இப்போ செங்கோட்டையன் இப்படி கொண்டு வராங்க. சசிகலா அவர்கள் இது வரைக்கும் எடப்பாடி இருக்கிறாங்க எதுவும் பேசல. அவர் சொல்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு மனசுல வச்சு இவர்களும் உள்ள வரலாம்னு கூட சொல்லலாம். கட்சியில் என்ன வேணாலும் அரசியலில் மாறும். ஆக எடப்பாடியார் வலுவாகவும் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் வந்து நடத்த முடியுது. ஒவ்வொரு கூட்டங்களும் மக்களுக்கு அலைமோதுறாங்கன்னா எப்படி அப்ப கட்சி வலுவா இருக்குது அப்படிங்கிறதான். இந்த வலு இல்லை சண்டை போட்டுக்கிறாங்கன்னா டிடிவி தினகரன் அப்பயே அவர் பிரிஞ்சு நான் அப்படி இப்படின்னு சொல்ற அந்த காலத்துல அவரால் 10 லட்சம் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சுது. அதுல குறைந்தபட்சம் அதிமுக கட்சிக்காரர்கள் என்பது ஒரு 8 லட்சம் பேர் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவர்கள் எல்லாம் அங்கே இல்லை. பழைய பலத்தில் டிடிவி தினகரன் இல்லை. எடப்பாடியாரும் அதை விட பல மடங்கு பலம் பொருந்தியவராக மாறி இருக்கார். அதிமுக கட்சியுடைய வலு என்பது எடப்பாடியார். அப்ப எடப்பாடியார் தலைமையில் இயங்குவதுதான் நல்லது. அதை உடைப்பதற்கு அல்லது அதை சிதைப்பதற்கான வேலையா முயற்சிக்கிறாங்க. அந்த முயற்சி இப்ப 77 வயசுல ஒரு முதியோர் பென்ஷன் கிடைக்கலன்னு போறாரு. இப்ப முதியோர் பென்ஷன் 70 வயசுல கிடைக்கலன்னா இன்னும் அதிகபட்சம் அந்த மனிதர் எத்தனை ஆண்டு வாழ போறாரு. அவருக்கு ஒரு சீக்கிரமா விரைவா அதை ஏற்பாடு பண்ணா, ஒரு இந்த ஆட்சி வந்த உடனே 70 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரும்னு சொன்னாங்க. அந்த ரேஷன் பொருள் இது வரைக்கும் வரல. அதாவது எப்படின்னா சீனியர் சிட்டிசனுக்கு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு முறை கடைபிடிக்கணும். அவர்களுக்கு தனியாக ஒரு கியூ, அந்த கியூ சீக்கிரம் முடிச்சு தர்றது, அவங்க கொடுக்குற மனுக்களை இது பண்ணுறது. இவங்க எங்கேயும் பேரில் தானங்க பண்ணுறாங்க. இல்லைன்னா எப்படிங்க வந்து வைகை ஆற்றுல மனுக்கள் மிதந்துச்சு? மக்களை ஏமாற்றுறதுக்காக செய்யப்படுற செயல் இது. அதனாலதான் ஒரு உயிர் போச்சுன்னா அந்த உயிர் போற அதுக்குதான் சொல்ல, இந்த கட்சி எப்பவுமே எதிர்கட்சியாக இருந்தாலும் திமுக செயல்படுங்க. இது ஆளுங்கட்சியாவது ஆக்கக்கூடாது. ஆளுங்கட்சி ஆனால் திமுக வந்து எல்லா விதமான வன்முறை செயல்களையும் செய்வாங்க, எல்லா விதமான பொய் பித்தலாட்டங்களையும் செய்வாங்க, மக்களுக்கு எதிராக கமிஷன் அமைப்பாங்க. ஒரு வேலையை நடைமுறைப்படுத்த இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா,
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைய இருக்கிறார் பத்திரிகையாளர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
அதிமுக தொண்டர்கள் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா நீங்க எந்த அணி அப்படின்றதே அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பங்கள் ஏற்படும். இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக பல அணிகளா பிரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நேற்று உதயநிதி பண்ண அது ஒரு நக்கல் நையாண்டி அது. ஆனால் அது அப்படி அப்படி அது உண்மையாக இல்லை. ஏன் உண்மையாக இல்லைன்னா, அதிமுக 2026 ஒருங்கிணைந்த இதாக தான் சந்திக்கும்னு சொல்லி எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. ஆனால் என்னன்னா, அதிமுக வலுவா இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாளுக்கு மேலே தொடர் பயணங்கள் போயிட்டு இருக்காரு. என்ன அப்ப அந்த பயணத்தை கண்டு அதிமுக அரசு பயப்படுது. பயந்துதான் ஒவ்வொரு நாளுமே எடப்பாடியார் மீதும் அதிமுக அரசின் மீதும் அண்ணா குறை சொல்லிட்டு வராங்க. இப்ப இந்த இடத்த எடப்பாடியார் எப்படின்னா, அவரு ஒரு மாபெரும் தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறந்தது பிறகு கட்சியை தலைமை ஏற்று நடக்காரு. என்னன்னா ஒரு 63 வயசுல அவர் தலைமைக்கே வராரு. தமிழ்நாட்டிலேயே யாரும் அந்த வயசுல ஒரு கட்சிக்கு தலைவர் ஆனதில்லை. எம்ஜிஆரும் ஒரு 40, 44 மேலே வந்துட்டாரு, கலைஞர் வந்துட்டாரு, புரட்சித்தலைவர் ஜெயலலிதா அம்மா 44லாம் முதலமைச்சராகவே ஆயிட்டாங்க. ஏன்னா இப்படி இருக்கிற இடத்துல அப்படி வந்தவர் ஒரு 9 வருஷமா அந்த கட்சியை கட்டி காப்பாத்துறாரு. அடுத்தது இப்ப எதிர்கட்சியா இருந்தாலும் அதிமுக என்பது அதிகபட்ச வாக்குகளை வாங்கியிருக்கு. 1,54,00,000 வாக்குகளை வாங்கியிருக்கு. 33.5% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது கூட 2006 32% வாங்கியிருந்தாங்க. அதாவது என்ன சொல்ற, 61 எம்எல்ஏ இருந்தாங்க. ஆக அம்மாவை விட அதிகமான இடத்துல எடப்பாடியார் தலைமையில் இருக்கும்போது தான் நம்ம இப்போ வென்றிருக்கோம். எதிர்கட்சியா இருக்கும்போது கூட, அது ஆளுங்கட்சியா இருக்கிறது வேற, எதிர்கட்சியா இருக்கும்போது கூட இப்போ இந்த ஒரு அந்தஸ்துல இருக்கோம்னு நான் சொல்ல வரேன். ஆக இப்படி இருக்கிற ஒரு லீடரை வந்து நீங்க பலம் இழந்துட்டீங்க, பலம் இழந்துட்டீங்க, பலம் இழந்துட்டீங்கன்னு சொல்ல வைக்கிறாங்க. அதிமுக தொண்டர்களை நம்ப வைக்கிறாங்க. தீபா அணி, தீபாலாம் யாருங்க, ஒரு தனிநபர், அவ்வளவுதான். அவர்கிட்ட என்ன அணி இருக்குது, என்ன கூட ஒரு 4 பேர் இருக்கலாம், அவ்வளவுதான். ஓபிஎஸ் அவரே வந்து அவரே சரண்டர் அடைஞ்சிட்டாரு என்ன அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. டிடிவி தினகரன் இப்போ செங்கோட்டை இப்படி கொண்டு வராங்க. இது என்னன்னா இப்போ பொறுமை காக்கிறாங்க. சசிகலா அவர்கள் இது வரைக்கும் எடப்பாடி இருக்கிறாங்க, எதுவும் பேசலை. அவர் சொல்றது எனக்கு தெரிஞ்சு அவர் மனசுல வச்சு இவர்களும் உள்ள வர்றாங்க கூட சொல்லலாம். கட்சியில் என்ன வேணாலும் அரசியலில் மாறும். ஆக எடப்பாடியார் வலுவாகவும் கட்சியும் அதிமுக கட்சியும் வலுவாக இருக்குது. வலுவாக இருக்கிறதுனால தான் அங்கங்கே கூட்டங்கள் நடக்குது. ஒன்றும் ஒரு வலுவுக்கு சொல்கிறாங்க. இப்போ நான் மாடம்பாக்கம் பகுதியை சேர்ந்தேன். எங்கள் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தில் இந்த 6 மாதத்தில் ஏறத்தாழ 10க்கும் மேற்பட்ட போராட்டங்கள். என்ன பெருங்குளத்தில் ஒரு போராட்டம் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி மொத்த பெருங்குளத்திலும் கூட்டமாக இருக்கு. என்ன இப்படி அதே மாதிரி மாடப்பாக்கம் பகுதியில், அதாவது சென்னையில் கிழக்கு தாம்பரத்துக்குள்ளே இருக்கிற ஒரு பகுதி மாடம்பாக்கம், அந்த பகுதியில் நடக்கிற ஒரு போராட்டம், அந்த பகுதியுடைய மக்கள் பிரச்சனையை ஒட்டி நடக்கிற பகுதி, அங்கே இருக்கிற பகுதி செயலாளர் தேவேந்திரன் அவர்கள் ஏற்பாட்டில் அது ஒரு பொதுக்கூட்ட அளவுக்கு நடக்குது. அப்ப அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா கட்சி நடந்திருக்கு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், இந்த அதிமுக கட்சியுடைய இன்றைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குங்கிறேன். கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் வந்து நடத்த முடியுது. ஒவ்வொரு கூட்டங்களும் மக்கள் அலைமோதுறாங்கன்னா எப்படி? அப்ப கட்சி வலுவா இருக்குது அப்படிங்கிறதான். ஆக இந்த வலு இல்லை, சண்டை போட்டுக்கிறாங்கன்னா டிடிவி தினகரன் அப்பயே அவர் பிரிஞ்சு நான் அப்படி இப்படின்னு சொல்றேன். அந்த காலத்துல அவரோட 10 லட்சம் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சுது. அதுல குறைந்தபட்சம் அதிமுக கட்சிக்காரர்கள் என்பது ஒரு 8 லட்சம் பேர் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவர்கள் எல்லாம் அங்கே இல்லை, பழைய பலத்தில் டிடிவி தினகரன் இல்லை. என்ன அதிமுக கட்சியும் எடப்பாடியாரும் அதை விட பல மடங்கு பலம் பொருந்ததாக மாறி இருக்காங்க. இந்த சுற்றுப்பயணம், இந்த எழுச்சித்தமிழுடைய இந்த சுற்றுப்பயணம் இருக்கு இல்லையா, இந்த சுற்றுப்பயணம் தான் அதை நிரூபிக்கிறது. அதிமுக கட்சியுடைய வலு என்பது எடப்பாடியார். அப்ப எடப்பாடியார் தலைமையில் இயங்குவது தான் நல்லது. அதை உடைப்பதற்கு அல்லது அதை சிதைப்பதற்கான வேலையா முயற்சிக்கிறாங்க. அந்த முயற்சி தவிடுபடியாகும் என்பதை தான் எடப்பாடியாருடைய பதில் சொல்லுது.
இப்ப ஈரோடுல பாத்தீங்கன்னா முதியவர் ஒருவர் 2 வாட்டி மனு போட்டிருக்காரு ஆல்ரெடி. அந்த 2 வாட்டியுமே அந்த மனு ஏற்கப்படாதனால மறுபடியும் வந்து மனு கொடுக்க போயிருந்தாரு. அங்க நீண்ட நேரம் அவரை வந்து அழகடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் அங்கேயே மயக்கம் போட்டு உயிர் இழந்திருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ மகளிர் தொகைன்னு பாத்தீங்கன்னா வந்து இப்போ தகுதியான பெண்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இப்போ முதியவர் அப்படின்னும் போது அதுல கூட ஏன் பாரபட்சம் பார்க்கணும், எதுக்கு இப்படிலாம் அழைக்கழிக்கிறாங்க சார்?
அதாவதுங்க, இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாமை ஒரு ஏமாற்று வேலையாக தான் நம்ம பார்க்கணும். ஏன் ஏமாற்று வேலையாக பார்க்கணும்? இது ஆல்ரெடி இருக்கிற ஒன்று தான். ஏற்கனவே கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் சென்னை போன்ற பெருநகரில் கமிஷன் ஆஃபீஸ்லேயும் மனு திங்கட்கிழமை திங்கட்கிழமை மக்கள் குறை தீர்க்கும் நேரம்னு மனு வாங்கிட்டு இருந்தாங்க. அதை தான் இவங்க பெயர் மாற்றம் பண்ணி, இவங்க என்னென்னா எல்லாத்துலேருந்தும் பெயர் மாற்றம் பண்ணிடுவாங்க. இப்போ அம்மா மருந்தகம் நம்ம வச்சுருந்தோம், அதை மக்களை தேடி மருந்தகம்னு மாற்றுறாங்க. ஏன்னா இவங்க அந்த பேர் நம்ம கொடுக்குற திட்டத்தை பெயர் மாற்றம் பண்ணி பண்ணுவாங்க. நல்ல திட்டத்தை விட்டுருவாங்க, அம்மா உணவகத்தை விட்டுருவாங்க, லேப்டாப் கொடுத்த விஷயத்தை விட்டு மறந்துடுவாங்க. ஏன்னா இப்படி அதிமுக செஞ்ச நல்ல திட்டங்கள்லாம் விட்டுட்டு பெயர் அல்லது அதை பெயர் மாற்றம் பண்ணி இதுதான் என்னோட இது அப்படின்னு பண்ண பார்ப்பாங்க. ஆக இந்த முகாம் என்பது அவரை தேர்தலுக்காக பதிவு பண்ணிக்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் அதை பார்க்குறாங்க. ஒன்று, இப்போ 77 வயசுல ஒரு முதியோர் பென்ஷன் கிடைக்கலன்னு போறாரு. இப்போ முதியோர் பென்ஷன் 70 வயசுல கிடைக்கலன்னா இன்னும் அதிகபட்சம் அந்த மனிதர் எத்தனை ஆண்டு வாழ போறாரு? அவருக்கு ஒரு சீக்கிரமாக விரைவாக அதை ஏற்பாடு பண்ணால், ஏன்னா அந்த தொகை வந்து அவர்களுக்கு ஒரு 1000 ரூபாங்கிறது அவர்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும் இந்த வயசுல. என்ன ஆக ஏன்னா இந்த இவங்க எப்படி அந்த திமுக அரசு கிண்டல் படிச்சு நக்கல் அடிச்சு பழகுனாங்க. இப்போ இந்த மகளிர் உரிமை தொகையை எப்படி துரைமுருகன் கிண்டல் அடிச்சாரு, என்ன எல்லாரும் மேக்கப் போட்டுக்கிறீங்களா, எல்லாரும் லிப்ஸ்டிக் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கிண்டல் அடிச்சவர் தானுங்க. பொன்முடி என்ன சொன்னார், இது ஓசி பஸ்ஸு, ஓசி பாஸு, காசு ஓசியில் வந்துடுது அப்படின்னு இந்த ஓசின்னா ஃபேமஸ் ஆகிட்டார் என்ன பொன்முடி அவர்கள். இப்போ இப்படியான நடைமுறையில் உள்ளவங்க சரி போனாரு வந்தாங்க. ஒரு முதியவர்களுக்கான, ஏன்னா ஏன் இதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்குன்னா, ஒரு இந்த ஆட்சி வந்த உடனே 70 வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரும்னு சொன்னாங்க. இவங்க தான் சொன்னாங்க. அந்த ரேஷன் பொருள் இது வரைக்கும் வரல. அதாவது எப்படின்னா சனி ஞாயிறுல மட்டும் கொடுக்குற மாதிரி ஒரு 20 லட்சம் பேர் மட்டும் முதியவர்களை கண்டெடுத்து அந்த ரேஷன் கார்டுக்கு மட்டும் கொடுக்குறதா, அது சரிவர நடைமுறை, ஒரு பேரளவுக்கு நடைமுறைப்படுகிறது. அதுபோல் இப்படி வர இவங்களுக்கு ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு முறை கடைபிடிக்கணும். அவர்களும் தனியாக ஒரு கியூ, அந்த கியூ சீக்கிரம் முடிச்சு தர்றது, அவங்க கொடுக்குற மனுக்களை இது பண்ணுறது. இவங்க எங்கேங்க பேரளவுக்கு தானங்க பண்ணுறாங்க. இல்லைன்னா எப்படிங்க வந்து இதுல வைகை ஆத்துல மனுக்கள் மிதந்துச்சு? இது ஒரு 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 பேரளவுக்கு ஒரு மக்களை ஏமாற்றுறதுக்காக செய்யப்படுற செயல் இது. அதனாலதான் ஒரு உயிர் போச்சுன்னா அந்த உயிர் போறதை பத்தி கூட கவலைப்படலை அவங்க. அதாவது ஒரு பெரியவர் அதோடைய சீக்கிரம் முடிச்சு அவர் அனுப்பிவிட்டா வேலை முடிஞ்சுது. அவரை காத்திருக்க வைக்கும் போது அதுக்கான ப்ரெஷர், அந்த டென்ஷன் எல்லாம் சேர்ந்து தான் அவரை வந்து இறக்க வைக்குது. அதை அதை ஒத்துக்கவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். இது மக்களை ஏமாற்றுகிற ஒரு அரசு, இது ஒரு விடிய அரசு என்ன அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டு இருக்காங்க.
தூய்மை பணியாளர்களுக்கு தீர்வு கிடைக்காத நிலையில மீண்டும் ஒரு போராட்டத்தை அவங்க நடத்த திட்டமிட்டு இருந்தாங்க. இதை வந்து போலீசார் தெரிஞ்சுக்கிட்டு வீடு வீடா சென்று அவங்கள வந்து கைது செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது தூய்மை பணியாளர்கள் ஒரு 13 நாள் போராட்டம் பண்ணாங்க. இதை திமுக சேர்ந்த கட்சிக்காரர்கள் நாங்கள் 13 நாள் போராட்டம் பண்ணதை அனுமதிச்சோம், 13 நாள் போராட்டம் பண்ணதை அனுமதிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன 13 நாள் போராட்டம் பண்றதை அனுமதிக்கிறதே ஒரு பெரிய புரட்சியாக மாற்றமாக இவங்க பேசுறாங்க. இதே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணாங்க? திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்கட்சியா தாங்க இருக்கு தகுதியான. எதிர்கட்சியா இருந்தால் அவங்க வேலை செய்வாங்க, ஆளுங்கட்சியானா அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அதான் உண்மை. என்ன அப்ப இந்த போராட்டம் பண்ணவங்கள கைது பண்ணிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. ஏன் பணி நிரந்தரம் தானங்க கேட்குறாங்க, ஒரு வேலை செய்கிற பணி நிரந்தரம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதுல கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வசதிக்காகத்தான் அவங்க ஒரு குப்பை அள்ளக்கூடியதையும் அதை உரமாக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் அது உபகரணம் வாங்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் அது டிராக்டர் போன்ற ஒவ்வொரு பொருள் வாங்குறதுல ஒரு ஊழல் இருக்குது. அது இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு அதில் வேலை நடக்குதுங்கிறேன். என்ன அம்பலப்படுத்துறவங்க எல்லாரையும் போய் தாக்குறாங்க. இப்போ சவுக்கு சங்கர் வீட்டில் ஏன் போய் தாக்குனாங்க? அவர் ஊழல் இருக்குன்னு அவர் அம்பலப்படுத்தார், அந்த குறிப்பிட்ட நபருக்கு இப்படி இருக்குன்னு உடனே அவர் வீடு புகுந்து போய் அடித்து சாக்கடை தெளித்து மலத்தை தெளித்து இது பண்ணாங்க, உயிருக்கு அச்சுறுத்தல் பண்ணாங்க. ஆக என்ன சொல்ல வரேன்னா, தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கேட்குறாங்க, அவ்வளோதானே. இந்த தூய்மை பணி நிரந்தரம் கேட்கறத இதை சரி பயிர்றத எவ்வளோ எவ்வளோ ஆகிடும், நீங்கள் சரி செய்வேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தானே வந்தீங்க, அந்த வாக்குறுதி ஏன் காற்றுல விட்டுறீங்க? ஒன்று. அடுத்தது இப்போ எப்படி பிரிக்கிறாங்கன்னா, போராட்டம் பண்ண வந்த வழக்கறிஞர்கள் தூய்மை பணியாளர் வழக்கறிஞர் அப்படின்னு கேட்குறாரு அவங்க தமிழன் பிரசன்னா போன்றவர்கள்லாம். என்ன சொல்ல வரேன்னா, அப்போ நீங்கள் எத்தனை போராட்டத்துக்கு போய் ஆதரவு தெரிவிச்சிருப்பீங்க? ஏதோ ஒரு போராட்டம் நடக்குது, அந்த போராட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிப்பீங்களா? அப்போ ஆதரவு தெரிவிக்கும் போது உங்களை வழக்கறிஞராக பார்க்கறதா, போராட்டத்துக்கு ஆதரவு நபராக பார்க்கறதா? என்ன அவர் வழக்கறிஞர் ஏன் இங்கே போனாங்க? என்ன நீதிமன்றம் போக சொல்லக்கூடாது இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இப்போ சொல்கிறாரு. இதில் தேவையற்ற இது என்னன்னா, வீடு வீடாக போய் அவர்கள் கைது செய்வதன் அர்த்தம் என்ன, அந்த அரசு பயப்பட ஆரம்பிச்சிச்சு. தூய்மை பணியாளர் விஷயமும் சென்னையை வந்து அவர்களுக்கு நிறைய காப்பாற்றி கொடுத்துச்சு, நிறையா வெற்றி பெற்ற தேர்தலில் இதுதான். இப்போ சென்னையில் அதிமுக கோட்டையாக மாறிக்கொண்டு வருகிறது. எனவே அதிமுக வலுப்பெற்று வெற்றி பெற்று விடும் என்பதற்காக என்ன பண்றாங்கன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயம் ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும், மிகப்பெரிய பாதிப்பை. அந்த பாதிப்பை உண்டு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர்கள் என்ன பண்றாங்க, அதன் போராட்டத்தில் யாரெல்லாம் தலைமை தாங்கி நடத்தினாலும் அவர்களை வீடு வீடாக தேடி கைது செய்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சமூக நீதி பேசிட்டு வந்துட்டு இருக்கு திமுக. அப்படி இருக்கும்போது இப்போ ஜாதி பிரிவை ஏற்படுத்துற மாதிரி ஒரு சுவர் ஒண்ணு கட்டிட்டு இருக்காங்க, கட்டி வச்சிருக்காங்க. அதனால வந்து நிறைய ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் இப்போ வந்து கல்விக்கு, மருத்துவத்துக்கு இந்த மாதிரி போகிறது ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸோ இதோட பின்னணி என்ன சார்?
அதாவது இது வந்து இப்போ சமீபத்தில் வலங்கைமான்கிற ஊரில் திருவாரூர் மாவட்டத்தில், அதாவது சமூக நீதி பேசுகிற திமுக சமூக நீதி பேசுகிற மண்ணான கருணாநிதி பிறந்த திருவாரூர் மண்ணில் இருக்கு. அந்த திருவாரூர் மண்ணில் இருந்து இந்த தீண்டாமை சுவர் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு அந்த வலங்கைமான்கிற ஊரில். என்னன்னா ஒரு பெரிய ரியல் எஸ்டேட்காரங்க அதை ஆக்குபை பண்ணி அந்த பொதுவாக பயன்படுத்திட்டு இருந்த பாதையை தடுத்து கட்டியிருக்காங்க. ஒரு 10 அடி உயர சுவர் கட்டியிருக்காங்க. இந்த சுவரை ஃபஸ்ட்டு ஒரு ஆரம்பத்தில் ஒரு போகிறதுக்கு மட்டும் வழி கொடுத்துருக்காங்க, சின்னதாக நடந்து போகிறது மாதிரி. இப்போ சுத்தமாக அந்த சுவரையும் மூடிட்டாங்க. அதனால மக்கள் என்னன்னா ஒரு 3 கிலோமீட்டர் சுற்றி வந்து இடத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. அப்போ இது என்னன்னா திமுக ஆட்சி காலத்தில், அதுவும் கருணாநிதி பிறந்த மண்ணு, கருணாநிதி கடைசி காலத்தில் எம்எல்ஏவும் ஆக்குச்சு. என்ன அந்த மண்ணில் இருந்து இப்படி ஒரு தீண்டாமை சுவர் இருக்கிறதுங்கிறது தெரியுது. இது தீண்டாமைக்கு எதிராக பல்வேறு விஷயங்கள். என்ன இவர் சொல்லலையா, பொன்முடி மேடையில் பேசும்போது, அம்மா ஒரு ஒரு பஞ்சாயத்து தலைவர் பார்த்தா, அம்மா நீங்கள் தலித்தனமா, நீங்கள் எஸ்சி தானமா, உங்களுக்கு நாங்கள் இதை கொடுத்துருக்கலாமா, இந்த பதவியில் நீங்கள் இருக்கீங்களா, உங்களை உட்கார வச்சிருக்கலாம் இந்த கட்சி அப்படின்னு பட்டியல் போடுறாரு. என்ன ஆக ஏன் இப்போ அதே ஏவா வேலை பாருங்க, இந்த அன்புமணிக்கு அவங்களுக்குமான பிரச்சனை இல்லை, எத்தனை பேரை நாங்கள் வன்னியர்களை வந்து எம்எல்ஏ ஆக்கணும், எம்பி ஆக்கணும், மினிஸ்டர் ஆக்கணும்னு பேசுறாங்க. இது தேவையற்றவர் அவங்களுக்காக பேசுறாங்களாம். என்ன இது இந்த நடைமுறை, இது உழைக்கிற மக்கள் யாராக இருந்தாலும் அந்த சமூகத்து மக்களை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்துறதை தவிர அந்த மக்களுக்கான பிரச்சனையை தீர்வு சொல்றதில்லை. ஏன்னா இதுக்கு நிறைய உதாரணம். KKSSR என்ன பண்ணாரு, ஒருத்தர் மனு கொடுக்க வந்தாங்க, அவரை மனு வாங்கி தலைமையிலே அடிச்சாரு. என்ன அவர் அடிச்சு ஜாதியை சொல்லி பேசினாரு. இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு நடைமுறை, சாதாரண நடைமுறை தான். என்ன ஏன்னா அவர்கள் சிந்தனையிலேயே அதை ஊறி போனதுதான். என்ன அதுக்கு நான் உதாரணம் எவ்வளோ பெரிய பெரிய ஆட்களே, மத்திய அமைச்சர் TR Balu ஒரு தடவை பார்லிமெண்ட்டில் பேச அனுமதிக்கல பாஜக வெளியே வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லுவார்னா, தயாநிதி மாறன்லாம் கூட இருக்கும்போது, என்னதையா நம்மளாம் தீண்டத்தகாதவர்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த நடைமுறை அவர்களுக்கு மனசுலயே வந்து அப்படியான நடைமுறை வச்சிருந்தான். அப்ப அந்த கட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அந்த கட்சியை சேர்ந்த நபர்களாக இருக்கும் போதும் இவங்க என்ன நாங்கள் ஒன்றும் இல்லைங்க, இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல கைது செய்யப்பட்டவரை என்ன சொன்னாங்க, கட்சியுடைய ஆதரவாளர், கட்சி ஆதரவாளர் வேற தான், கட்சியின் உறுப்பினர் வேற தான் இருக்கட்டும், ஆதரவாளர் எத்தனை தடவை அமைச்சர் கூட சுத்துவார். மா சுப்பிரமணியன் அவர்கள் கூட எத்தனை தடவையோ அவர் பிரச்சாரத்துக்கும் பயணிச்சிருக்காரு, போயிருக்காரு, வந்திருக்காரு. அப்படிப்பட்டவர் கட்சி ஆதரவாளர் மட்டும்தான், அதனால் அவர் செஞ்ச தப்புக்கு எப்படி நான் கட்சி எப்படி பொறுப்பாகும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஆக இப்படி வந்து மக்களை ஏமாத்துகிற வேலையை தான் வந்து இந்த திமுக அரசு செய்யும். ஏன்னா இந்த திமுக அரசு கிட்ட சமூக நீதியெல்லாம் கிடையாது. சமூக நீதியை பேசுவாங்க, நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. உழைக்கிற பாட்டாளி வர்க்கத்தோட ஒன்று கொண்டு மோதி வெட்டிக்கிட்டு இவர்கள் தேர்தலை ஆதாயத்தை ஈட்டுவது மட்டும்தான் இவர்களுடைய நோக்கமே தவிர இவர்கள் சமூக நீதி பிரச்சனையை சரி செய்ய மாட்டார்கள். சமூக நீதி பேசுவார்கள், சமூக அநீதியை கடைபிடிப்பார்கள்.
அரசு ஊழியர்கள் தற்செயல் விடுப்பு எடுக்கும் போராட்டத்தை இப்போ வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதுல அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு பிரதான கோரிக்கையாக வாக்குறுதியாக அவங்க வச்சது வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நான் கொண்டு வரேன்னு சொன்னதுதான். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன்னு தன்னோட தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னவங்க அதை நடைமுறைப்படுத்தலை. நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க வச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை மாதத்துக்கு ஒரு தடவை கொண்ட கணக்கிட்டு அப்படின்னு சொன்னாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கிடலை. இப்போ 53 மாதம் கடந்தாச்சு. இன்னும் 7 மாதத்துல ஆட்சியே முடிய போகுது. ஏன்னா அது போல் எப்படி இந்த ஏன் அந்த மின்சார விஷயம் சொன்னால் அது மக்களுக்கு நல்லா தெரியுங்கனால சொல்ல வரேன். நாங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை மீட்டர் கணக்கிட்டு நான் கொடுத்தா அந்த 500 யூனிட்டுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு பில்லு கம்மியாகும் அப்படின்னாங்க. அதை செயல்படுத்தலை. இப்படி நிறையா திட்டங்களை வந்து அவங்க வாக்குறுதிகளை ஏமாற்று வேலையாக தான் சொன்னாங்க. அப்படி ஒரு வாக்குறுதி தான் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நாங்கள் அமுல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் 53 மாதங்கள் கடந்து போச்சு, இன்னும் அதை அமுல்படுத்தலை. இதை அமுல்படுத்த சொல்லி தான் அரசு ஊழியர்கள் போராடுறாங்க. அதாவது என்ன அந்த தற்செயல் விடுப்பு போராட்டம்னா நம்ம சும்மா சொல்லல, கேஷுவல் லீவ் எடுத்துக்கிறோன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வேலைக்கு வராமல் லீவ் எடுத்துக்கிறாங்க. அந்த சிஎல்னு சொல்லுவாங்க, அந்த லீவ் எடுத்துக்கிறாங்க. அந்த லீவை எடுக்கிறதுக்கு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு துறை. எப்படின்னா ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்கு அதுக்கு தான் சொல்ல, இந்த கட்சி எப்பயுமே எதிர்கட்சியாக இருந்தால் தான் திமுக செயல்படுங்க. இது ஆளுங்கட்சியாகவே ஆக்கக்கூடாது. ஆளுங்கட்சி ஆனால் திமுக வந்து எல்லா விதமான வன்முறை செயல்களையும் செய்வாங்க, எல்லா விதமான பொய் பித்தலாட்டங்களையும் செய்வாங்க, மக்களுக்கு எதிராக கமிஷன் அமைப்பாங்க. ஒரு வேலையை நடைமுறைப்படுத்த இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த ரிட்டையர்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிற இவர் இந்த தொழிலாளர் நலத்துறையில் பணிபுரிஞ்சவர், இவர் தலைமையில் இதை நான் ஒரு கமிஷன் அமைக்கிறேன்னு சொல்லி இந்த ஆட்சி பண்ணிருக்க கமிஷன் அமைச்சிட்டு ஓட்டிடுவாங்க. அந்த மக்களுக்கு பெனிஃபிட் கொடுக்க மாட்டாங்க, அதை பயனடைய வைக்க மாட்டாங்க. ஆனால் இது அதிமுக அரசு அப்படி கிடையாது. ஒவ்வொரு விஷயம் ஒன்றும் இல்லைங்க. புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இந்த வாட்டர் பாட்டில் 10 ரூபாய்க்கு கொடுக்க வச்சாங்க. அப்போ தமிழக போக்குவரத்து துறை சார்பாக தான் அந்த பாட்டில்கள் விநியோகிக்கப்பட்டது தமிழ்நாடு முழுக்க. அப்போ அந்த போக்குவரத்து துறை ஊழியர்கள் அதில் ஈடுபட்டதுனால அந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கு புதுசாக வேலைக்கு எடுத்தாங்க, அதை கையாளுவதற்காக அந்த பணியை. அடுத்தது அப்போ வேலை கிடைச்சதா அந்த செஞ்சாங்க பாருங்க, ஒவ்வொரு அவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தாங்க.
ஒரு இந்த விஷயம் வருது, இது அரசுக்கு அப்போ 20 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்துச்சு பாட்டில். புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க வாட்டர் பாட்டில். அப்போ அந்த 10 ரூபாய்க்கு கொடுத்ததை உடைய பெனிஃபிட்டை அதை எடுத்து செஞ்சாங்க. அப்புறம் அந்த அரசு போக்குவரத்து துறை அவர்களுக்கு கொடுத்தாங்க. ஆக இப்படிதான் அதிமுக அரசு. ஆனால் திமுக அரசு என்னன்னா, நான் வரேன், நான் வந்தால் இதை செய்வேன்னு சொல்லிட்டு அதை செய்யாமல் தடுக்கிறாங்க, செய்யாமல் காலம் தாழ்த்துறாங்க. ஆட்சி காலம் 53 மாதம் போயிடுச்சு. இன்னும் 7 மாதம் தான் அதிகபட்சம். 5 ஆண்டு ஆட்சி என்பது இன்னும் 7 மாதத்துல முடிய போகுது. அப்போ இப்போ அதுக்கு ஒரு அடையாள போராட்டமாக ஒன்று பண்ணுறாங்கிறாங்க. அதுக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறது எடுப்பேன்னு சொல்லி அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் மிரட்டுறாங்க திமுக அரசுடைய டைரக்ஷன் அடிப்படையில். ஸோ இதை அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற கூட ஒரு அக்கறை இல்லாத ஒரு விடிய அரசு தான் திமுக அரசு.
அரசியலை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.